Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் 214 புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் மற்றும் கள விவரங்களை செய்தியாளர் ரமேஷிடம் நாம் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், தற்போது அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. எந்தெந்த கோட்டத்திற்கு எவ்வளவு பேருந்துகள் ஒதுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 214 புதிய பேருந்துகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். அதாவது திமுக அரசு பொறுப்பேற்று இன்று 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறது. இன்றைய தினம் பல்வேறு அரசு சார்ந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். முதல் நிகழ்ச்சியாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 214 புதிய பேருந்துகள் என்பது வாங்கப்பட்டிருக்கு. அந்த பேருந்துகளை தான் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வச்சிருக்காரு. சென்னை தீவுத்திடல்ல இதற்கான விழா அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 27 பேருந்துகளும், விழுப்புரம் கோட்டத்திற்கு 114 பேருந்துகளும், சேலம் கோட்டத்திற்கு 10 பேருந்துகள், கோவை கோட்டத்திற்கு 31 பேருந்துகள் அப்படின்னும், மதுரை போக்குவரத்து கழக கோட்டத்திற்கு 14 பேருந்துகள், நெல்லை கோட்டத்திற்கு 18 பேருந்துகள் என்று மொத்தம் 214 புதிய பேருந்துகள் அப்படிங்கிறது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று முதல் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த விழாவில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி ரமேஷ் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.